தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சைவ சமய குரவரில் ஒருவரான சுந்தரர் ஒரு தலத்திற்கு போனார். அந்த ஊர் பெயர் என்ன என்று விசாரித்தார். விருத்தகிரி என்றார்கள் அங்குள்ளவர்கள். அங்கு கோவில் கொண்டிருப்பவர் யார் என்றார். விருத்தகிரி ஈஸ்வரர் என்றார்கள் அங்குள்ளவர்கள். அம்பிகையின் நாமம் என்றார். ஆம், அவளும் விருதாம்பிகையே என்றார்கள். என்ன, இந்த ஊர், இந்த ஊரில் உள்ள இறைவன், இந்த இறைவனது துணைவி எல்லோருமே கிழடு தட்டியவர்களாக இருக்கிறார்களே, இங்கு நமக்கு ஜோலி இல்லை என்று சொல்லி மேலும் நடையை கட்டினார் சுந்தரர். இப்படி ஓடிவிட்டால் விருத்தகிரி ஈஸ்வரர் விட்டு விடுவாரா என்ன அவரை? ஏனப்பா என்னை பாராதே என்னை பாராதே போகிறாயே, என் மனைவி அப்படி ஒன்றும் கிழவி இல்லை, ஆலயத்திற்குள்ளே வந்துதான் பாரேன் என்று அழைக்கிறார். சுந்தரர் வருவதற்கு முன்னே ஒரு பாலாம்பிகையை சிருஷ்டி பண்ணி தம் பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார் விருதகிரியார். இந்த பாலாம்பிகையை பார்த்த பின்னரே சுந்தரர் பாடத் துவங்கினார் விருதகிரியாரை. விருதாம்பிகை கோவில் வெளியில் இருக்கிறது. பாலாம்பிகை சந்நிதி விருதகிரியார் கோவிலின் உள்ளேயே இருப்பதை பார்த்து இன்றும் மக்கள், பாருங்களேன் இந்த கிழவன் செய்த காரியத்தை, மனைவி கிழவியாகிவிட்டாள் என்று தள்ளி வைத்துவிட்டு சின்னஞ்சிறு குமரியாம் மனைவியை, அதாவது பாலாம்பிகையை மட்டும் பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாரே என்றெல்லாம் பேச வாய்ப்பாக சந்நிதிகள் அமைந்திருக்கின்றன அந்த கோவிலில். ஆனால் அந்த கதையில் கொஞ்சமும் உண்மை இல்லை, ஆதாரமும் இல்லை. அப்படியென்றால் இந்த கதை எப்படி எழுந்தது? விருதாச்சலத்திலே விருதாம்பிகை என்னும் பெரிய நாயகிக்கு தனி சந்நிதி, தனியே ஒரு கோவில். ஆனால் சுவாமி கோவிலிலே வடகிழக்கு மூலையிலே ஒரு சிறு சந்நிதி. அந்த சந்நிதியில் நிற்பவள் பாலாம்பிகை. இந்த பாலாம்பிகை இங்கே உருவானதே 11ஆம் நூற்றாண்டில்தான். கதை இதுதான். கிபி 16ஆம் நூற்றாண்டிலே ஒரு நமச்சிவாயர் என்ற பெரியார் திருவண்ணாமலையில் இருந்திருக்கிறார். அங்கிருந்தவர் தில்லையை நோக்கி புறப்பட்டு வரும் வழியில் இந்த விருதாச்சலம் என்னும் திருமுதுகுன்றத்திற்கு வருகிறார். ஆம், இவ்வூரின் புராதன பெயர் திருமுதுகுன்றம். இங்குள்ள விருத்தகிரியார் என்னும் பழமலை நாதரையும் பெரிய நாயகியையும் தரிசித்துவிட்டு கோவிலில் ஒரு பக்கத்தில் படுத்து கொண்டார். நடுநிசியில் பசி வருத்தி இருக்கிறது அவரை. அவரோ அன்னையின் கருணையை நன்கு உணர்ந்தவர். தாயிடம் சோறு கேட்டால் கொடுப்பாள் என்று நம்பி, நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி என்றும் சிவனார் இடக்கிழத்தி நின்ற நிலை கிழத்தி மேனி முழு நீல கிழத்தி மலை கிழத்தி சோறு கொண்டு வா என்று பரிவோடு கேட்டிருக்கிறார்.
பெண் என்ற பொருளிலே கிழத்தி என்று விழித்திருக்கிறார் அன்னையை. ஆனால் அன்னைக்கு தன்னை இவன் வேண்டுமென்றே கிழவி என்று பொருளில் அழைத்திருக்கிறான் என்று தோன்றியிருக்கிறது. உடனே பெரிய நாயகி முதியவள் வடிவில் வந்து, ஏனப்பா என்னை கிழத்தி கிழத்தி என்று பாடினாய், கிழவியால் எப்படி சோறு எடுத்து வர முடியும் என்று கேட்டிருக்கிறாள். ஒரு பாவமும் அறியாத குரு நமச்சிவாயர் இதுதானா கோபம் என்று கேட்டுவிட்டு அந்த பாட்டை சற்று மாற்றி பாடுகிறார். இதோ: முத்த நதி சூழும் முதுகுன்று உறைவாளே, பத்தர் பணியும் பகுத்தாலே, அத்தன் இடைத்தாலே, முற்றா இளமுலையால் ஆற வடத்தாலோ சோறு கொண்டு வா என்று பாடியிருக்கிறார். இதை கேட்டு பெரிய நாயகி மகிழ்ச்சியுற்று இளமை நாயகி உருவில் வந்து குரு நமச்சிவாயருக்கு சோறும் நீரும் கொடுத்து உதவியிருக்கிறாள் அன்று. அன்று முதல் இளமை நாயகிக்கு ஒரு சந்நிதி இந்த கோவிலில் உள்ளே என்பது தல வரலாறு. இது கூட எவ்வளவு உண்மையோ நான் அறியேன். கன்னி, குமரி, அன்னை, கிழவி எல்லாம் ஒருத்தியேதான். அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னை என்றாலும் பின்னேயும் கன்னி என மறை பேசும் ஆனந்த ரூப மயிலாயிற்றே அவள். இதையெல்லாம் உணர்ந்த அன்பர் ஒருவர் அம்பிகை பெயர் விருதாம்பிகை, பெரிய நாயகி என்று மட்டும் இருப்பானேன், இளமை நாயகி பாலாம்பிகை என்றும் இருக்கட்டுமே என்று நினைத்திருக்கிறார். இந்த நினைவின் ஞாபகமாக கோவிலுக்கு உள்ளே ஒரு கோவிலை, அதாவது இளமை நாயகிக்கு பின்னால் யாரோ எடுத்திருக்க வேண்டும், விருதாம்பிகையோடு பாலாம்பிகையும் நிலைத்து விடுகிறார்கள் இக்கோவிலில். இதை வைத்து மக்கள் கயிறு திரிக்கவும் வகை செய்து விடுகிறார்கள். சரி, நாம் இன்று காணொளியில் பார்க்க போவது விருதாச்சலத்தில் அமர்ந்திருக்கும் விருதகிரிநாதர் கோவிலின் சிறப்புகள் மற்றும் வரலாற்று செய்திகளைத்தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க போகலாம் விருதைக்கு. விழுப்புரம் திருச்சி கார்டு லைனில் விருதாச்சலம் சந்திப்பில் இறங்கி போகலாம் அந்த ஆலயத்திற்கு. எங்கிருந்து போனாலும் ரயிலை விட்டு இறங்கியதுமே பெரிய கோபுரங்கள் தெரியும். கோவிலை அடுத்து ஓடும் மணிமுத்தாற்றை கடக்க நல்ல ஒரு பாலம் அமைத்திருக்கிறார்கள். பாலத்திற்கு கிழக்கே நின்று கோபுர தரிசனம் செய்துவிட்டு கோவில் வாயிலுக்கு வரலாம். விருதாச்சலம், முதுகுன்றம், பழமலை என்றெல்லாம் சொல்கிறார்களே, ஆதலால் கோவில் ஏதோ ஒரு மலை மீது இருக்கும் போலும் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். கோவில் நல்ல கெட்டியான தரையில்தான் கட்டப்பட்டிருக்கிறது. கோவில் மிகப்பெரிய கோவில், மிக மிகப்பெரிய கோவில். 3 மதில்கள் பிரகாரங்களுடன் கூடியது. புறச்சுற்று மதில் 660 அடி நீளமும் 392 அடி அகலமும் உடையது. உயரம் 26 அடி கனம்.
மதிலின் கனம் 4 அடி என்றால் மதில் எவ்வளவு உறுதியானது என்று தெரிந்து கொள்ளுங்கள். 4 திசைகளுக்கும் 4 வாயில்கள். வாயில்கள் ஒவ்வொன்றிலும் 7 நிலைகள் உள்ள பெரிய கோபுரங்கள் எல்லாம் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. கீழே கோபுர வாசலுக்கு முன்னால் வெளியே 16 கால் மண்டபம் ஒன்று. கோபுர வாயிலின் இரு பக்கத்திலும் பரதநாட்டிய பெண்மணிகள் 72 பேர். ஆம், கற்சிலைகளாகத்தான் இந்த வாயிலை கடந்து வந்தால் பரந்த வெளிச்சுற்று. இதனையே கைலாய பிரகாரம் என்று கூறுகிறார்கள். இங்கு பார்க்க வேண்டியவை விபசித்து முனிவர் மண்டபம், அக்னி தீர்த்தம், ஆழ்த்து பிள்ளையார் கோவில், சக்கர தீர்த்தம், ஆகம கோவில். இவற்றையெல்லாம் சுற்றி பார்க்க காலில் நல்ல வலு வேண்டும், போதிய அவகாசமும் வேண்டும். அவையெல்லாம் இல்லாதவர்கள் ஆழத்து பிள்ளையாரை தரிசித்துவிட்டு கோவிலுக்குள் நுழைந்து விடலாம். இவர் பூமியில் தன் தலத்துக்கு 18 அடி தாழ்ந்து ஆழத்தில் தனி கோவிலில் இருக்கிறார். இரண்டாவது சுற்று மதிலும் வெளிச்சுற்று மதிலைப் போலவே கனமானது, உயர்ந்த கோபுரம் உடையது. இந்த மதில் சுவருக்குள்ளேயே வன்னியடி பிரகாரம் இருக்கிறது. இங்கு தல விருட்சம் வன்னி மரம். வன்னி மரத்தடியிலே விபசித்து முனிவர், உரோமச முனிவர், விதர்கனச் செட்டி, குபேரன் தங்கை எல்லோரும் இருக்கிறார்கள். இப்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் வல்லபை கணபதி இருக்கிறார். ஏதோ பிரம்மச்சாரி என்று நாம் நினைத்து கொண்டிருப்பவர் வல்லபையை தூக்கி மடியில் இருத்தி கொண்டு உல்லாசமாய் அமர்ந்திருக்கிறார். இந்த வன்னியப்படி பிரகாரத்தை சுற்றி வந்தால் கொடி மண்டபத்துக்கு மேற்கே உள்ள இசை மண்டபத்திற்கு வந்து சேருவோம். அம்மண்டபத்தில்தான் பெரிய நாயகர், பெரிய நாயக்கர் இல்லை, பெரிய நாயகர் இருக்கிறார். இவரே இக்கோவிலில் உள்ள பெரிய உற்சவர் என்றாலும் ஆண்டுக்கு ஒருமுறை மாசி மகம் 6ஆம் நாள் மட்டுமே வெளியிலே உலா வருகிறார். மற்ற உற்சவங்களுக்கு ஒரு டெபுட்டியை நியமித்திருக்கிறார். அவர்தான் சின்ன பழமலைநாதர். அவரை கோவிலுக்கு உள் சென்று பார்க்கலாம். சரி, இந்த இசை மண்டபத்தின் வடபக்கத்தில் நடராஜர் சிவகாமி அம்மையுடன் கொலு இருக்கிறார். அவர்களையும் வணங்கிவிட்டே உள் மதிலையும் கடந்து பிரதான கோவிலுக்கு உள்ளே நுழையலாம். இங்குள்ள பிரகாரத்தையே 63 பிரகாரம் என்று கூறுகிறார்கள். 63 எண்ணற்ற திருவுருவங்கள் இந்த பிரகாரத்திலே. அவர்களில் முக்கியமானவர்கள் யோக தட்சிணாமூர்த்தி, மாற்றுரைத்த பிள்ளையார், பிந்து மாதவ பெருமாள் முதலியோர். இங்கேயே சின்ன பழமலைநாதரும் இருக்கிறார். நல்ல சோமாஸ்கந்த வடிவினர் அவர். இங்கு வடமேற்கு மூலையிலேதான் இளமை நாயகியார் கோவில் அமைந்துள்ளது. ஆம், விருதாம்பிகையை ஒதுக்கி வைத்துவிட்டு இளைய மனைவியை நெருக்கமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார் முதுகுன்றர் என்ற பரிகாசத்துக்கெல்லாம் உள்ளானவள் அல்லவா அவள்? இத்தனை சுற்று சுற்றி இவ்வளவு தூரம் நடந்தெல்லாம் பழமலைநாதரை காணவேதானே. அவரை காணலாம் வாருங்கள்.
கர்ப்ப கிரகத்தில் நல்ல அழகான லிங்க திருவுரு. அவரை வணங்கி தொழுதுவிட்டு விறுவிறு என்று வெளியே வந்து இரண்டாம் பிரகாரத்திற்கு வடக்கு வாயிலில் வழியாக வந்தால் அன்னை பெரிய நாயகியின் கோவிலுக்கு வரலாம். இந்த கோவிலிலே ஒரு பெரிய கோவில், 7 நிலை கோபுரத்தோடு இங்குள்ள அலங்கார மண்டபம், இடைவெளி மண்டபம் எல்லாம் கடந்து கர்ப்ப கிரகம் சென்று பெரிய நாயகியையும் தொழலாம். இக்கோவிலில் உள்ள கோஷ்டங்களில் கஜசம்ஹாரர், மகிஷாசுரமர்தினி, துர்க்கை, நரசிம்மர், அதாவது நரசிம்ம வடிவம் ஆனால் தனங்களுடன் கூடிய ஒரு பெண், இவையெல்லாம் உண்டு. இவைகளை பார்க்கும் பொழுது விருத்தகிரி ஈஸ்வரர் கோவிலுக்கும் முந்தி கட்டப்பட்ட கோவில் இது என்று தோன்றுகிறது. கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இக்கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அம்பிகை விருதாம்பிகை என்றே அன்னையை அழைத்தாலும் அவள் முகத்தில் தெய்வ களி துலங்கும் நகையை காணலாம். கண்டு நாமும் மகிழலாம். இவள் தம் கோவிலை விட்டு நாம் வெளியே வருவதை கோவில் கோபுரத்தில் உள்ள ஒரு குகையிலிருந்து மயில் வாகனனான குமரன் நம்மை கவனித்துக் கொண்டிருப்பதையும் பார்க்கலாம். இவனையே குகை முருகன் என்று அழைக்கிறார்கள். இங்கேயே நாத சர்மா, அனவர்தினி எல்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த தலத்திற்கு வந்து பெரிய நாயகியை வணங்கி சாரூப பதவி பெற்றவர்கள் என்று தல வரலாறு கூறுகிறது. இக்கோவில் ஆதியில் விபசித்து முனிவரால் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்று வரை விபத்துக்கள் ஒன்றுக்கும் ஆகாமலேயே நின்று கொண்டிருக்கிறது. இக்கோவிலின் பெரும் பகுதியை கற்றளியாக திருப்பணி செய்தவர் கண்டராதித்த சோழன் மனைவி செம்பியன் மாதேவி. ராஜராஜ சோழனுக்கு முன் சோழ நாட்டை சிறிது காலம் ஆண்ட உத்தம சோழனின் உத்தம தாய் இவள். சிறந்த சிவபக்தை. இது தவிர ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்கன் காலத்திலும் இவ்வாலயத்தில் திருப்பணிகள் நடந்திருக்கின்றன. இதை கல்வெட்டுக்கள் உறுதி செய்கின்றன. 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஏழிசை மோகனனான குலோத்துங்க சோழ காடவராதித்தன் ஏழிசை மோகன திருமண்டபத்தை கட்டியுள்ளான் என்று இங்குள்ள ஒரு கல்வெட்டு கூறுகிறது. இங்குள்ள கல்வெட்டுகளை ஆராயும் பொழுது இவ்வாலயம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதுதான் என்று உறுதியாக கூற முடிகிறது. கச்சிராயன், வீரசேகர காடவராயன், நாயக்க மன்னர்கள், பெரம்பலூர் உடையார்கள் முதலியோரெல்லாம் கோவிலின் பல பகுதிகளை சிறிது சிறிதாக கட்டி இப்பொழுது இவ்வளவு பெரிய ஆலயமாக பெருகியிருக்கிறது இது. இவர்கள் மாத்திரம் என்ன, வெள்ளைக்கார கலெக்டர்களும் இப்பழமலைநாதர் கோவில் திருப்பணியில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். மகம்மதியர்கள் காலத்திலே இக்கோவிலை பாதுகாப்புக்கு உரிய கோட்டையாக்கி இருக்கிறார்கள். 1803 கும்பினி ஜாகீர் கலெக்டராக இருந்த சார்லஸ் ஹெட் என்பவர் கைலாச பிரகாரத்திற்கு தளவரிசை போட்டிருக்கிறார். தேர் இழுக்க இரும்பு சங்கிலி, கும்பஹாரத்திற்கு வெள்ளிக்குடம் இவையெல்லாம் செய்து இருக்கிறார்.
நகரத்தார்களும் இந்த கோவில் திருப்பணியில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இவை அனைத்தையும் நம்மால் இந்த கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. இக்கட்டுரையை சுந்தரர் தலையிலே பழியை போட்டு ஆரம்பித்தோம். அந்த வரலாறு உண்மையல்ல. ஆனால் இந்த சுந்தரர் இங்கு உண்மையிலேயே செய்த காரியம் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. சுந்தரருக்கு எப்போதுமே பணமுடை. எந்த கோவிலுக்கு சென்றாலும் எங்கெல்லாம் இறைவனை கண்டாலும் கையை நீட்டி விடுவார். அந்த இறைவனும் இல்லை என்று கூறாமல் கொடுக்க தயங்குவதே இல்லை. அப்படி இருக்க பழமலைநாதர் மற்றவர்களுக்கு சளைத்தவரா என்ன? உம்பரும் வானவரும் உடன் நிற்கவே எனக்கு செம்பொனை தந்து அருளி திகழும் முதுகுன்று அமர்ந்தீர். வம்பு அமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள், எம்பெருமான் அருளீர் அடியேன் இத்தலம் கெடவே என்று பாடினார் சுந்தரர். உடனே இறைவனும் பொன்னை அள்ளி கொடுத்திருக்கிறார். இப்படி எளிதாக பொன்னை பெற்ற சுந்தரர் இன்னும் ஒன்று செய்திருக்கிறார். பொன்னை எப்படி அந்த தொலைதூரத்தில் உள்ள திருவாரூருக்கு கொண்டு செல்வது? பொன்னை கட்டி மணிமுத்தாறு நதியில் போட்டிருக்கிறார். கை செலவுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மீதி அனைத்து பொன்னையும் நதியில் போட்டுவிட்டார். அதுவும் எப்படி? மாற்றுரைத்த பிள்ளையாரை சாட்சி வைத்து கொண்டு. இறைவனிடம், பழமலையானே, நீர் கொடுத்த பொன்னை இங்கே மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டேன். நான் திருவாரூர் சென்று கமலாலயத்தில் கேட்பேன். அங்கு நீ எடுத்துத் தர வேண்டும் இந்த பொன்னை எனக்கு. என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். சரி என்று சொல்லாமல் வேறென்ன சொல்வார் இறைவன்? சொன்னது மாத்திரமா, அப்படியே எடுத்தும் கொடுத்திருக்கிறார், கொஞ்சமும் மாற்று குறையாமல். ஏதோ பேங்க் டிராப்ட் மாதிரி ஒன்றுமே வாங்காமலேயே பணத்தை ஓர் ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு கொண்டு போக நல்ல வழி கண்டுபிடித்திருக்கிறார் சுந்தரர். இந்த சுந்தரர் மாத்திரமல்ல, சம்பந்தர், திருநாவுக்கரசர் எல்லோருமே இந்த பழமலையானை பெரிய நாயகியை பாடி பரவி இருக்கிறார்கள். நாமும் பாடி பரவலாம். அதன் பிறகு சற்று நேரம் இங்கு அமர்ந்து இவ்வாலயத்தின் சில தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயத்தின் மூலவர் விருத்தகிரீஸ்வரர் மற்றும் பழமலைநாதர், முதுகுத்தர். அம்மையின் பெயர் விருதாம்பிகை, பாலாம்பிகை, இளைய நாயகி. தலவிருட்சம் வன்னிமரம். தீர்த்தம் மணிமுத்தாறு நதி, நித்யானந்த கூபம், அக்னி தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குபேர தீர்த்தம். இவ்வூரின் புராண பெயர் திருமுதுகுன்றம்.
இவ்வாலயத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. தல விருட்சமான வன்னி மரம் 1700 ஆண்டுகள் பழமையானது. இத்தலத்தில், அதாவது விருத்தாச்சலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால் அல்லது இறந்தால் இந்த ஐந்தில் ஏதாவது ஒன்று நமக்கு நடந்தால் கூட நமக்கு முக்தி நிச்சயம். முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதேபோல் விநாயகருக்கும் ஆறுபடை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் ராஜகோபுரத்தை அடுத்து இடது பக்கம் உள்ள ஆழ்த்து விநாயகர் சன்னதி விநாயகரின் இரண்டாவது படை வீடாகும். காளஹஸ்தியில் உள்ளது போன்று இவர் 18 படி இறங்கிச் சென்று கீழே தரிசிக்கும்படி அமைந்துள்ளார். இந்த ஆழ்த்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒரு முறை உலகம் அழிந்த பொழுது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்திருக்கிறது என்ற புராண சிறப்பை பெற்றது இவ்வாலயம். சிவத்தலங்கள் அனைத்திலும் 1008 தவங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் 4 தலங்கள் முக்கியமானவை. இதில் விருத்தாச்சலமும் ஒன்று. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களுள் இது 220வது தேவார தலம் ஆகும். சைவ சமயத்தில் 28 ஆகமங்கள் உண்டு. இவற்றை 28 லிங்கங்களாக இத்தலத்தில் அமைத்து முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இக்கோவிலில் எல்லாமே 5 தான். ஆம், மூர்த்தங்கள் 5, இறைவனின் திருநாமங்கள் 5, இவ்வாலயத்தில் அமைந்திருக்கும் விநாயகரின் எண்ணிக்கை 5, கோபுரங்கள் 5, பிரகாரங்கள் 5, கொடிமரங்கள் 5, உள் மண்டபம் 5, வெளி மண்டபங்கள் 5, வழிபாடுகள் 5, தேர்கள் 5, தலத்தின் பெயர்கள் 5. இவ்வாலயம் வந்து ஈசனை வழிபடுவோர்க்கு மன நிம்மதி கிடைக்கும். இது தவிர உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீருகிறது என்பது ஐதீகம். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் ஆன்மீக தகவலை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.